ஒரு காலத்தில் ருமேனியாவின் மலைகளுக்குள் ராவன் ஹாலோ என்று அழைக்கப்பட்ட ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமம் ஒரு காலத்தில் அமைதியானது. ஆனால் ஒரு குளிர்ந்த இரவில் அங்கேயுள்ள அனைத்து கிராமவாசிகளும் மர்மமாக காணாமல் போனார்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஈதன் கோல் என்ற இளம் திரைப்பட தயாரிப்பாளர் அந்த கிராமத்தை ஆராய சென்றான். அவன் தனது ஹாரர் யூடியூப் சேனலுக்காக வீடியோ பதிவு செய்ய விரும்பினான். ராவன்ஹோலுக்கு செல்லும் சாலை முறிந்திருந்தது. பனிமூட்டம் சூழ்ந்து மரங்கள் கூட உயிரற்றதாக தோன்றின. ஈதன் கிராமத்திற்குள் நுழைந்தபோது அங்கு மரண மௌனம். விலங்குகளும் இல்லை, காற்றும் இல்லை. அவனுடைய பாத சத்தம் மட்டும் வெறிச்சோடி தெருவில் எதிரொலித்தது. அவன் பார்த்தான். ஒரு இடிந்த தேவாலயம், எரிந்த வீடுகள், நடுவில் வறண்ட நீரூற்று. ஒரு சுவரில் சிறப் சிவப்பு நிறத்தில் எழுதப்பட்டிருந்தது, இருட்டாகும் முன் இங்கிருந்து போய்விடு. அவன் சிறிது நெருடலுடன் சிரித்தான் மற்றும் வீடியோ எடுக்கத் தொடங்கினான். அப்போது அவன் கேட்டான், மெதுவான ஒரு ரகசிய குரல் அவனுடைய பின்னாடிலிருந்து, போய்விடு, அவர்கள் விழிப்பதற்கு முன். ஈதன் திரும்பி பார்த்தான். யாரும் இல்லை. அவன் தொடர்ந்து நடந்தான். தேவாலயத்தை அடைந்தான். அதன் கதவு தானாக மெதுவாக திறந்து உள்ளே மெழுகுவர்த்திகள் எது எரிந்து கொண்டிருந்தன. அந்த கிராமம் ஐம்பது ஆண்டுகளாக காலியாக இருந்த போதிலும் பூஜை மேஜையின் மேல் தூசியில் மூழ்கிய ஒரு புத்தகம் இருந்தது. அதில் விசித்திரமான குறியீடுகள் இருந்தன. அவன் அதை தொட்டவுடன் நிலம் நடுங்கியது. அவன் சுவற்றிலும் காலச்சத்தம் கேட்டது. மெல்ல சுவர்களின் நிழல்கள் நகரத் தொடங்கின. இருட்டில் முகங்கள் தோன்றின. அவை அவனுடைய பெயரை சொன்னது, ஈதன், எங்களுடன் இரு. அவன் பயந்து கேமராவை கீழே போட்டுவிட்டு வெளியே ஓடினான். ஆனால் வெளியே சென்றபோது சாலை மறைந்திருந்தது. கிராமம் உயிர் பெற்றது போல தோன்றியது. வீடுகளிலிருந்து புகை, தெருக்களில் மக்கள் நடக்கிறார்கள், குழந்தைகள் சிரிக்கிறார்கள். ஈதன் உதவி கேட்டான். ஆனால் அவர்கள் திரும்பி அவனை நோக்கி பார்த்தபோது அவன் அவர்களின் கண்கள் கருப்பாக இருந்தது. அவர்களின் சிரிப்பு பயங்கரமாக பரந்திருந்தது. ஈதன் அலறி காட்டை நோக்கி ஓடினான். ஆனால் அந்த குரல் அவனை தொடர்ந்து வந்தது. இப்போது நீ ரேவன்ஹோலுக்கு சொந்தமானவன். அடுத்த நாள் காலை காவல்துறையினர் அவனுடைய காரை விட்டு வெளியில் கண்டனர். அவனுடைய கேமரா இன்னும் பதிவு செய்து கொண்டிருந்தது. அதில் காணப்பட்டது காலியான கிராமம் மற்றும் கடைசி ரகசிய குரல், welcome home.